இங்க பாருங்க, உளுந்து நல்லா கெட்டி ஆட்டி வச்சிருக்கிறோம். அதுக்கு கூட வந்து 2 கிலோ வெங்காயம் சாப் பண்ணி வச்சிருக்கிறேன். இது நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ முன்ன பின்னாலும் பரவாயில்லை, வெங்காயம் சாப் பண்ணி வச்சிருக்கிறேன். இதில் வந்து 1/4 கிலோ இஞ்சி, 100 கிராம் பச்சை மிளகு. இந்த பச்சை மிளகு வந்து ஆப்ஷன் தான், நமக்கு அவசியம் உண்டு நான் போட்டுக்கலாம், இல்லாட்டி போடலாம் பரவாயில்லை. நல்லா சாப் பண்ணி வச்சிருக்கோம், இதுகளும் சேர்த்துக்கலாம். அப்படியே 100 கிலோ கருவேப்பிலை, இது ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். மொறு மொறு நம்ம கடிச்சு சாப்பிட்ற டைம் நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும். அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்படியே 100 கிராம் முழு நல்ல மிளகு போடுறேன். இது நமக்கு வந்து இடைக்கிட அப்படி கடிபடுற டைமில் ரொம்ப ஸ்பைசியாட்டம் இருக்கும். நல்ல மிளகு நமக்கு உடம்புக்கு நல்ல, அதனால முழு நல்ல மிளகு 100 கிராம் அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்படியே ஒரு 150 கிராம் அளவில் உப்பு சேர்க்குறேன். உப்பு நம்ம தேவைக்கு தான், உப்பு ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, அதே டைமில் கம்மியாகக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். ஒரு 10%லாம் கம்மியானா கூட பரவாயில்லை, சாப்பிட நல்லா இருக்கும். ஆனால் ஜாஸ்தி ஆகாத அளவில் பார்த்துக்கணும். உப்பு போட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். இது கலக்கிறது நம்ம கை வச்சு தான் கலக்க, வேறு விஸ்கெல்லாம் வச்சு கலக்கணும் அது வந்து மசி மாதிரி ஆகி போகும், பக்கம் தப்பும். கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையை வச்சு அழகாக கலந்து விடணும். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். கையை வச்சு அழகாக கலந்து விடணும். நம்ம ஸ்டஃபிங் போட்ட இந்த பொருட்கள், வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகு, கருவேப்பிலை, இந்த உப்பு, நல்ல மிளகு எல்லாமே நல்லா கலந்து வரணும். ஒரு ஆளுக்கு ஒரு பீஸாவது இந்த நல்ல மிளகு எல்லாமே கிடைக்கணும். அதான் நம்ம ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு பாருங்கள், அந்த மாவு இப்படி கட்டியாக தான் இருக்கணும். நம்ம தண்ணி ஜாஸ்தி ஆகிட்டுனா குழு குழுன்னு ஆயிரும், எண்ணெய் ஜாஸ்தி பிடிக்கும். அதனால என்ன முறுமுறுனாவும் வராது. இந்த பக்குவத்துக்கு அழகாக ஆட்டி தான் நம்ம போடணும்.
பாருங்கள், எங்கே கலந்து வந்துட்டு இந்த மாவு பார்க்குற டைமில் உங்களுக்கு தெரியுது. பாருங்கள், எல்லாமே வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகு, நல்ல மிளகு, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாமே இருக்குது. அப்படியே ஒரு வாளியில் கொஞ்சம் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நம்ம போடுறதுக்கு இப்போ தொடங்க வேண்டியதான். எண்ணெய் வந்து ஒரு 50% பக்கத்தில் சூடாகிட்டு எண்ணெய் நல்லா சூடாகி வர டைமில் உடனே நம்ம இதை போட போகிறோம். இது ரொம்ப முக்கியம். இது கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் உளுந்த ஆட்டி வைக்கக்கூடாது, உடனே போட தொடங்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகுது. நல்லா மீன்ஸ் என்ன, ஒரு 80% பக்கத்தில் சூடாயிருக்கு. நம்ம எப்பவும் போட டைமில் நம்ம மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 100% சூடாகக்கூடாது. சூடாகிறன்னா நம்ம போட்ட உடனே வடையில் நம்ம 2-3 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். போட்ட உடனே சைடு எல்லாம் வந்து கரிஞ்சு போயிடும், உள்ளே வந்து வேகாது. அதனால நம்ம ஒரு 80% ஹீட்டில் போட்டோம்னா உள்ளே கொஞ்சம் கிராஜுவலாக உள்ளே நம்ம வேக்காடு கொடுக்கும். அதுக்கப்புறமா தீயை கம்மி பண்ணி மறைச்சி போட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு 2 நிமிஷத்தில் 2 வாட்டி மறைச்சி போட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். எடுக்கிற டைமில் தீயை கொஞ்சம் கூட அப்புறம் மறுபடியும் கம்மி பண்ணணும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு திரும்ப போட்டுட்டு தீயை ஜாஸ்தி பண்ணாதான் வந்து மெயின் விஷயம். பார்த்துட்டு ஒன்றில் தண்ணி வச்சுட்டு இது என்ன நம்ம வடை போடுற டைமில் கையில் ஒட்டி பிடிக்கும். ஒன்று வந்து தண்ணியில் கழுவி கொண்டு வடை மாவு ரெடியாக இருக்குது, எண்ணெய் ரெடியாக இருக்குது. நம்ம எடுக்கிறது பாத்திரம் அரிப்பு இல்லாமல் ரெடி ஆச்சுன்னா இதுதான் சிம்பிள் விஷயம். இப்போ வந்து எண்ணெய் சூடாகிட்டு 80% நம்ம செக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வந்து துள்ளி தெறிச்சி வரணும். இந்த மாதிரி எடுத்து இதை பாருங்க, இதான் ப்ரொசீஜர். இப்படி எடுத்து இப்படி ஒரு ஹோல் போட்டு அப்படியே போட்டு வேண்டியது. சிலவங்க எடுத்து இன்னும் 2 கையில தட்டுவாங்க, ஒன்றுமே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்க, இந்த எடுக்கிற பக்கம் தான் இப்படி எடுத்து அழகா இந்த மாதிரி போட்டு விட்டாலே போதும். இடையிட தண்ணியில வந்து கையை நனைச்சிக்கிடணும். இந்த மாதிரி இப்படி உருட்டி இப்படியே எடுத்து பாருங்க, சிம்பிள் விஷயம். இப்படி வச்சு இப்படியே போட்டுக்க வேண்டியது. ஒரு மிஷினும் தேவை கிடையாது, 2 கையும் தேவை கிடையாது, இலை தேவை கிடையாது. சிம்பிளாக போட்டு விடலாம். நம்ம எண்ணெயில் விழுந்து அப்படியே வந்து மேலே வரும் பாருங்க. இதுதான் கரெக்டு பக்குவம். எண்ணெய்க்கு சூடு, இதே சூடு தான். சூடு கம்மியானாலும் உள்ளே போய் பிடிக்கும், ஜாஸ்தியானாலும் சைடு கருகிரும். நம்ம போடுற டைமில் இந்த ஆயில வந்து ஒன்று நம்ம அங்கங்கே உருண்டுட்டே இருக்கும். அப்போ யாது வந்து எந்த சைடு போகுதுன்னு பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கு தகுந்த நம்ம ஒன்று ஒன்றா மறைச்சிட்டே இருக்கிறோம். ஒரு குச்சி எடுத்து வச்சிருக்கிறாங்க பாருங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 20 போட்டிருக்கிறோம். 2, 4, 6, 8, 10, 15, 16, 16, 19 இருக்குது. ஒரு 20 வரை நம்ம போடக்குள்ள சான்ஸ் இருக்குது. இது நம்ம எவ்வளோ எண்ணெய் 5 லிட்டர் விட்டுரு. நம்ம இன்னும் பெரிய உருளியாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் போட்டால் இன்னும் கொஞ்சம் கூட கூட போட்டுக்கலாம். இது நம்ம இப்போ 20 அப்ராக்சிமேட்டாக போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வாட்டி போடுற டைமில் 300 போட்டோம். அது சிம்பிள் விஷயம் தான். மொத்தமாக நம்ம ஒரு 3/4 மணிக்கு நேரத்துக்கு உள்ளாடி நம்ம முடிச்சுக்கலாம். இங்கே பாருங்க வந்து பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கருகி போகாமல் பாருங்க. வந்து இனி வந்து ஒரு வாட்டி மறைச்சு போட்டதுக்கப்புறம் தீயை கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணிக்கிறேன். தீயை கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணி விடுங்க.
ஷேப்பெல்லாம் பாருங்க, நான் வேற என்னமே நீங்கள் லைவாக பார்த்தீங்க, வேற எதுவுமே யூஸ் பண்ணல, கை கொண்டு தான் போட்டேன். கரெக்டு ஷேப்பில் இருக்குது பாருங்க. சைஸும் வந்து நம்ம ஒரு ஆள் சாப்பிடக்கூடிய டீசென்ட் சைஸில் இருக்குது. ரெண்டாவது வாட்டி மறைக்கிற டைம் பாருங்க வந்து கரெக்டாக ப்ரௌன் கலரில் வருது. இன்னும் ஒரு வாட்டி கூட நம்ம அடுத்த சைடு மறைச்சு போடுற டைமில் 100% வந்து கோல்டன் ப்ரௌனில் வரும். அது ரொம்ப முக்கியம், நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகணும். நான் ஆரம்பத்தில் வீடியோ சொல்ல மாதிரி அந்த தீ, அதாவது நம்ம வந்து ஃப்ளேம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தில் வந்து ஒரு 75-80% சூட்டில் வச்சு போட்டு அப்புறமா தீயை ஜாஸ்தி பண்ணிக்கணும். நம்ம மொறுமொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அதே டைமில் வந்து உள்ளே நல்லா வெந்து வரணும், கருகி போகக்கூடாது. அந்த விஷயங்களை கரெக்டாக மைண்டில் வச்சு போடணும். இப்போ நம்ம இதை இன்னும் ஒரு வாட்டி திருப்பி போட்டு எடுக்க போகிறோம். இப்படி பண்ணுற டைமில் எண்ணெய் எதுவுமே குடிக்காது. ஃபைனலாக இந்த வாட்டி மறைச்சி போட்டு அப்புறம் வந்து இன்னும் ஒரு நிமிஷத்தில் எல்லாம் வந்து ஆயில் அண்டு மொத்தமாக வெளியே எடுத்துக்கணும். வெளியே எடுக்கிற இந்த பாருங்க, இது கண்ணாப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த இதை எடுத்து இந்த அரிப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். நம்ம இதை எடுக்கிற டைமில் வந்து ஆயில் எல்லாமே ஒழுகி போயிடும். அப்போ ஆயில் சுத்தமாக இருக்காது. அப்படியே எடுக்க போகிறோம். இப்போ அப்படியே வந்து தீயை கொஞ்சம் மறுபடியும் கம்மி பண்ணிட்டு ஃபஸ்ட்டு போட்ட இந்த 19 வடை இருக்குது, இதை அப்படி நம்ம வந்து எண்ணெயிலேருந்து வெளியே எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதே சூட்டில் நம்ம போட போகிறோம். போட்டதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் தீயை ஜாஸ்தி பண்ணிடணும். ப்ரொசீஜர் ஒன்று தான். ஏன் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2-3 வாட்டி போட்ட உடனே உங்களுக்கு வந்து இந்த வீடியோ நான் க்ளோஸ் பண்ணேன். நம்ம கால்குலேஷன் பண்ணி மொத்தமாக 15 வாட்டி பக்கத்தில் போட வேண்டியிருக்கு. அவ்வளோ நம்ம போட்டாலும் சும்மா வீடியோ நான் உங்களுக்கு இழுத்துட்டு போயிட்டே இருக்கும், உங்களுக்கு பார்க்குறது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால வந்து 2-3 வாட்டி போட்ட உடனே ப்ரொசீஜரில் ஒன்று தான் நான் உங்களுக்கு காட்டி வீடியோ க்ளோஸ் பண்ண போகிறேன். பாருங்க எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்கன்னு சொல்லி அந்த சைஸு கலர் எல்லாம் பாருங்க, ரொம்ப முக்கியம். சைஸும் கலரும் தான். இப்போ ரெண்டாவது ஸ்டெப் போடுறோம். இந்த ஸ்டெப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் டிலே ஆகிடுது, சீக்கிரம் வேணும்னு கேட்டனால வந்து 2 லிட்டர் எண்ணெய் கூட விட்டுருக்கிறோம். அப்போ இதில் வந்து ஒரு 25 எல்லாம் போடுறோம். அப்போ நம்ம டோட்டலாக போடுற டைம் வந்து அந்த 15 அப்படிங்கிற ஒரு 12 முடியும், நம்ம குயிக்காக முடியும். இப்போ அப்படியே வந்து போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 3-4 வாட்டி போடுற டைமில் வந்து கையில் ஆட்டோமேட்டிக்காக ஒட்டி பிடிக்கும். மாவு நம்ம திக்காட்டி இருந்தாரு அதான் தண்ணி வச்சிருக்கிறோம். நம்ம அந்த அரேஞ்ச்மெண்ட்டுங்கிறது கரெக்டாக இருக்கணும். அங்கே இங்கே நம்ம ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது. நின்ன இடத்துல நின்றுட்டு அப்படியே வடையை போட்டு முடிக்கணும். இப்போ மறுபடியும் தீயை ஜாஸ்தி பண்ணி அப்படியே வந்து மறைக்க தொடங்கிட்டு பாருங்க. நான் சொன்னது போல வந்து 2, 4, 6, 8, 10, 12, 16, 16, 18, 20, 23 வந்துருக்கு. நம்ம இந்த வாட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கிறோம். பார்த்தீங்களா அந்த ஷேப்பு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஷேப்புங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ விட்டாலும் கரெக்டாக பக்கத்துக்கு காட்டி நம்ம வந்து ஓட்டை போடுற விஷயம் கரெக்டாக பண்ணி எடுக்கிற அந்த இதில் தான் நம்ம வந்து விஷயமே இருக்குது. கரெக்டாக எடுக்கணும், பொறுமையாக பண்ணால் நான் போட்ட கூட ஃபாஸ்ட்டாக கூட பார்த்து போட்ட பார்த்தீங்கன்னா இது சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து பழகுறவங்களுக்கு கூட இது ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ரெண்டு கையை கொண்டு தட்டுறது, இல்லை இலையில வச்சு அதுக்கப்புறம் ஓட்டை போட்டு விடுறது எல்லாத்துக்குமே வந்து இது சிம்பிள் மெத்தடு, ஈஸியாக குயிக்காக வேறு போடுறேன். நான் வந்து ஒரு 20-25 போட நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தால் ஒரு 1.5-2 நிமிஷம் கூட ஆயிருக்காது. அவ்வளோ நம்ம வேகமாக பண்ணலாம்.
இப்போ செகண்ட் ஸ்டெப் போட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே தீயை நான் கம்மி பண்ணிக்கிறேன் பாருங்க. வந்து ப்ரொசீஜர் ஒரே ப்ரொசீஜர் அப்படியே 80% ஆக்கிட்டேன். அப்படியே எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டுட்டு திரும்பவும் நம்ம வந்து தீயை ஜாஸ்தி போடணும். போட்டு ஒரு மாதிரி மறைக்கிற டைமில் வந்து அதுக்கப்புறம் நான் வீடியோ க்ளோஸ் பண்ணுறேன். அப்படியே மூணாவது வாட்டி போடுறோம். என்ன நம்ம இந்த மாதிரி செக் பண்ணி தான் போடணும், சூடு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. போடுற டைமில் இதே மாதிரி க்ளோஸாக இருந்து போடணும் பாருங்க. நான் வந்து அப்படியே பக்கத்துல இருந்து போட்டால் கூட எண்ணெய் நம்ம தெறிச்சு கையில் வராத அளவில் இருக்கணும். இதுவும் ரொம்ப முக்கியம். அப்படியே நம்ம தூரம் நின்று போட்டு இப்படி மேலே அப்படி போடக்கூடாது, பக்கத்தில் கூட இந்த மாதிரி போட்டு விடணும். அவ்வளோ. அப்படி போட்டுருக்கிற டைமில் வந்து திருப்பி போடுறாங்க பாருங்க. நம்ம ஃபஸ்ட்டு போடுறது பாருங்க, எல்லாமே போட்டு முடிச்சுட்டு திருப்பி போடலாம் இருக்கக்கூடாது. அப்படி போட்டாச்சுன்னா ஃபஸ்ட்டு போடுறதெல்லாம் கரிஞ்சு போக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ மூணாவது ஸ்டெப்பு போட்டு முடிச்சுட்டோம். தீயை ஜாஸ்தி பண்ணுங்க. மறைக்கிற டைமில் தீயை ஜாஸ்தி பண்ணுறோம். ப்ரொசீஜர் நான் மறுபடியும் சொல்லிட்டேன். இது நான் 2-3 வாட்டி ப்ரொசீஜரை திரும்ப திரும்ப சொல்லியாச்சு. இங்கே இந்த ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ண நான் 3 வாட்டி மொத்தமாக போட்டிருக்கிறேன். இதிலிருந்து சாப்பிட்டு உங்களை சொல்கிறேன். நான் வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்னது போல் நம்ம ஃபுல்லாக காட்டியிருந்தாலும் ஒரே விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ நான் இதை வந்து சாப்பிட்டு உங்களை சொல்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் நீங்கள் 1 கிலோ அப்படிலாம் பண்ணால் கூட நான் வந்து நம்ம ஸ்டஃபிங் ஐட்டங்கள் அதுக்கு தகுந்த கம்மி பண்ணி போட்டு இதே ப்ரொசீஜரில் போடுங்க. தீயை ஜாஸ்தி பண்ணுறது, கம்மி பண்ணுறது, வடைக்கு உளுந்து எப்போ அரைக்கணும், எப்படி எந்த பக்கத்தில் அரைக்கணும், அதை எப்போ கரைக்கணும், எந்த மாதிரி உடனே போடணும், இந்த விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். நம்ம எப்படியாவது பண்ணலாம் இருந்தாச்சுன்னா அது கரெக்டாக இருக்கவே இருக்காது. இப்போ நான் அந்த பண்ணினதில் ஒன்று இது முறைக்கிற டைமில் வந்து உங்களுக்கு சவுண்டு கேட்குன்னு நினைக்க நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மாஸ்டர் இன்னும் ஒரு ஆள் அவங்களும் சாப்பிட்டு சொல்லுவாங்க. ஒரு ஆள் சொன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்க மாதிரி தெரியல. சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல முறுமுறு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா சத்தமாக சொல்லுங்க.
ரொம்ப நல்லா முறுமுறுன்னு அழகாக சாப்பிட நல்லா இதமாக இருக்குது.
முறுமுறுன்னு சொன்னாங்க. அந்த முறுமுறுன்னு சொல்றது நம்ம அந்த கிறிஸ்பி, அதுதான் முறுமுறுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. எந்த ஃபுட்டு ஆர்டர் இருந்தாலும் எங்களை மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. ஆர்டினரி ஃபுட்டு இல்லை வந்து வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, டிஃபன், இதே மாதிரி ஸ்நாக்ஸ் எதுவாக இருந்தாலும் நாங்கள் செய்வதற்கு ரெடியாக இருக்கிறோம். வரக்கூடிய நாட்கள் இன்னும் நிறைய ஸ்நாக்ஸ் ரெண்டு பேக்கரி ஐட்டம் வர உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். அதனால வந்து இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் இன்னும் வேற ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.